திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் ஏழு, திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய்.
வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் போரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசெலோர் எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதி கென்பாயிரா பகல் நாம் பேசும்போதே போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சிசிவையோ சிலவோ விளையாடி.
ஏசும் இடமிதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பராம் ஆறிலோர் எம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தேதீரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனென்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்தும் கடை திறவாய் பத்துடையீசன் பழகடியீர் பாங்குடையீர்.
புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தமலகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோர் எம்பாவாய்.
ஒன்னித்தேல நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கோடுள்ளவா சொல்லுகம் அவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே.
விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீ யானை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோர் எம்பாவாய்.
மாலரியா நான் முகனோம் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடேனோ உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசெலோர் எம்பாவாய்.
மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழு பூவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர் கொன்வாய் திறவாய் ஊனே ஊருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடலோர் எம்பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பலகமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசர் மெழுகொப்பாய்.
என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் தோயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிடத்தியால் என்னே துயிலின் பரிசெலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் கூறுகெங்கும் எழியம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய்.
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
அன்னவரே எம் கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியே என்ன கூறையோ இளங்கிலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும்.
ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குளத்தரந்தன் கோயில் பீனா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசெலோர் எம்பாவாய்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவெண் நீராடி செல்வா சிறு மருங்குல்.
மையா தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யோம் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
ஆர்த்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்த நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிரும் சுனை நீர் ஆடலோர் எம்பாவாய்.
பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று செய்த.
பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய்.
காதார் குழையாட பைம்புண்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் வாடி அப்பொருளமா பாடி.
சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைதன் பாதத்திரம்பாடி ஆடலோர் எம்பாவாய்.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள்.
பேரற்கு இங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தாள் வாருருவ போன் முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய்.
முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி போலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பேர் சிலம்பி திரு புருவம்.
என்ன சிலை குளவி நம் தம்மையாளுடையாள் தண்ணீர் பிரிவில்லா எங்கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் என்னருளே என்ன பொழியாய் மலையிலோர் எம்பாவாய்.
செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன்னரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகல பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரெஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல.
பெண்ணாகி ஆனாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார மோதமுமாய் நின்றாகலல் பாடி பெண்ணை எப்போம்புணல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய்.
உன்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார்தோள் சேரற்க. என்
எங்கை உனக்கல்லாது எப்படியும் செய்யற்க கங்குள் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களில் ஞாயிறு எமக்கிலோர் எம்பாவாய்.
போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போர் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினை அடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொணரும் பொன் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம்.